ஆசிரியர் பயிற்றுனர் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் பணிக்கான தேர்வு கடந்த பிப்ரவரியில் நடைபெற்றது. இதில் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் தேர்வுகளுக்கும் மேற்பட்டோர் எழுதிய தேர்வு வினாத்தாள் கடினமாக இருக்க வேண்டும் என்று கவனம் செலுத்திய தேர்வு வாரியம் சரியான வினாக்களை எடுப்பதில் அலட்சியம் காட்டிவிட்டது. ஒவ்வொரு பாடத்திலும் குறைந்தது பத்து வினாக்களுக்கு மேல் தவறான வினாக்கள் கேட்கப்பட்டு அனைவருக்கும் மதிப்பெண் வழங்கி தன் தவறை கெட்டிக்காரத்தனமாக திருத்திக் கொண்டது. பணிக்கான வாய்ப்பை ஒரு மதிப்பெண்ணில் தவறவிடும் தேர்வுகள் மத்தியில் வினாக்களை தவறாக கேட்பது எவ்விதத்தில் நியாயம் என்று புரியவில்லை. தமிழகம் முழுவதும் இத்தேர்விற்காக இரவு பகல் பாராமல் தன்னை தயாரித்த தேர்வர்களுக்கு தேர்வறையில் உளவியல் ரீதியாக இத்தகைய வினாக்கள் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும் என்பதை உணர இந்த விடியல் அரசுக்கு நேரமில்லையா? தேர்வு வாரியமும் தன் தவறை இன்று வரை உணராமல் தவறான வினாக்களுக்கு மதிப்பெண்களை வழங்கி சான்றிதழ் சரிபார்ப்பையும் முடித்து தன் பணியை வெற்றிகரமாக முடித்துவிட்டது. விடியல் என்பது ஆட்சியாளர்களுக்கு மட்டுமே, ஆசிரியர்களுக்கு இல்லை என்பதை இதன் மூலம் உணர முடிகிறது. கடந்த இரண்டாயிரத்து பதிமூனில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று இரண்டாயிரத்து இருபத்தி நாலு நியமனத் தேர்விலும் தேர்ச்சி பெற்றும் பணி வாய்ப்பு கிடைக்காத ஆசிரியர்களுக்கு இன்னும் விடியல் கிடைக்கவில்லை, கிடைக்கப் போவதும் கிடையாது. இது போன்ற தவறுகளுக்கு நீதிமன்றத்திலாவது நல்ல முடிவு கிடைக்க வேண்டும் என்பதே தேர்வர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.